Hello friends, welcome back to my YouTube channel. நேற்று நைட்டுக்கு போட்ட வீடியோலையும் இன்றைக்கி மார்னிங் போட்ட வீடியோலையும் தங்கத்தின் விலை குறையும்னு சொல்லியிருந்தேன். பர்டிகுலராக மார்னிங் போட்ட வீடியோவில் இன்றைக்கான தங்கம் விலை ஒரு நூற்றி முப்பது ரூபாய் முதல் இரநூறு ரூபாய் வரை ஒரு கிராமுக்கு குறைய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அதே போல் இன்று மே பதினைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை நூற்றி தொண்ணூத்தைந்து ரூபாய் இறங்கி எட்டாயிரத்தி அறுநூற்றி பத்து ரூபாய்க்கு சந்தைப்படுத்தப்பட்டிருக்கு. இதன் மத்தியில் நாளைக்கான தங்கம் விலை அதிகரிக்குமா குறையுமான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அப்டேட்டாக வரும். கடந்த சில நாட்களாக தங்கத்தின் விலை இரண்டு முறை மாற்றங்கள் ஏற்பட்டுச்சு. மார்னிங் ஒரு வாட்டி, அதுக்கப்புறம் மதியானத்துக்கு ஒரு அப்புறம் ஒரு வாட்டி, ரெண்டு வாட்டி சேஞ்ச் ஆச்சு. இன்றைக்கி அந்த மாதிரி நடக்கலை. பட் ஆனால் இன்றைக்கி அந்த மாதிரி நடக்கிறதுக்கான சூழ்நிலைகள் இருந்துச்சு. காலையில் பெரிய லெவலில் இறங்குச்சு. ஆனால் மதியானத்துக்கு மேலே ஒரு சின்ன அப் வந்திருக்க வேண்டிய சூழ்நிலை. பட் ஆனால் ஒரு ஜஸ்ட் டைம் டிஃப்ரென்ஸில் அது வந்து எஸ்கேப் ஆச்சு. பட் ஆனால் இப்போ Indian time night nine o'clock status படி நாளைக்கான தங்கம் விலை அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. ஒரு கிராமுக்கு நூற்றி பத்து ரூபாய் முதல் நூற்றி அறுபது ரூபாய் வரை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இருப்பினும் இது இப்போதைக்கு ஸ்டேட்டஸ் தான். அடுத்த அப்டேட் நாளை காலையில் eight thirty or nine o'clock கொடுக்குறேன். அந்த அப்டேட் உங்களுக்கு ரீச் ஆகணும்னா நீங்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் மக்களே. நன்றி.